Sanju சாம்சனுக்கு இதுக்கப்புறமாவது ஏதாவது வாய்ப்பு கொடுப்பீங்களா, இல்ல வந்து அவருக்கு டாடா காமிச்சு வெளியே அனுப்பிடுவீங்களா? இப்படிதாங்க Sanju Samson ரசிகர்கள் எல்லாருமே கேள்வி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, நேத்து அவர் கொடுத்த பர்ஃபார்மன்ஸ் தாங்க. நேத்து மேட்ச்ல நம்ம இந்தியா வந்து வின் பண்ணிருக்கோம்னா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் Sanju சாம்சனோட இன்னிங்ஸ் தான். ஏன்னா Sanju Samson வந்து நேத்து களமிறங்கினது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் வந்து களமிறங்கினாரு. நாற்பத்தொன்பது ரன்னுக்கே ரெண்டு விக்கெட் வந்து போயிருச்சு. அதுக்கப்புறம் Sanju Samson வந்து ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுத்து செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பினாரு. அதுவும் கூட வந்து கிரவுண்ட் எல்லாம் சின்ன கிரவுண்ட் இல்ல, பெரிய கிரவுண்டு, பவுண்டரி சிக்ஸ் அடிக்கிறதே வந்து கஷ்டம். அப்படிலாம் இருக்கும்போது கூட அந்த கிரவுண்ட்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்து செஞ்சுரி அடிச்சு நம்ம இந்தியா வந்து இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு ரன் எடுக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமா வந்திருந்தாரு. இப்ப இதுக்கப்புறம் தான் Sanju Samson ரசிகர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, நீங்க கொடுக்குற ஒன்னு ரெண்டு வாய்ப்பையும் அவர் ரொம்ப அழகா பயன்படுத்தி நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டாரு. இதுக்கப்புறமாவது அவருக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுங்க, தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்தாதான் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியும். ஆனா நீங்க வந்து Sanju சாம்சனை எந்த அளவுக்கு புறக்கணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து புறக்கணிச்சிட்டீங்க. O D I world cup வந்தா அவருக்கு டி டுவெண்ட்டில இடம் கொடுக்குறீங்க, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்தா அவருக்கு ஓடிஐல வந்து இடம் கொடுக்குறீங்க. இதே மாதிரியே பண்ணிட்டு இருந்தா என்னதான் பண்றது? இப்ப கூட நீங்க வந்து Sanju சாம்சனோட திறமையை வெளிப்படுத்த வாய்ப்பு கொடுத்தீங்க. O D I world cup முடிஞ்சிருச்சு, சீனியர் பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க, அதனால சும்மா வந்து இடத்த ஃபில் பண்ணி விடுவோம் அப்படின்னா நீங்க வந்து Sanju சாம்சனுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தீங்க. ஆனா அந்த வாய்ப்புல கூட உங்க மூஞ்செல்லாம் வந்து கரிய பூசுற மாதிரி அவர் சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டாரு. இனிமேலாவது Sanju சாம்சனை பத்தி புரிஞ்சுக்கோங்க. இன்னும் அடுத்த O D I world கப்ல எல்லாம் என்ன ஆகும்னா, ரோஹித் சர்மா, விராட் கோலி எல்லாம் வந்து எப்படி அந்த வேர்ல்டு கப்ல விளையாடுறது வந்து சந்தேகம் தான். அப்படி இருக்கும்போது இப்ப இருந்தே Sanju Samson மாதிரி பிளேயர்ஸை வந்து ட்ரெயின் பண்ணி அவங்களுக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஓடிஐல வந்து விளையாடுறதுக்கு பெர்ஃபெக்டா வந்து இருக்கும். ஏன்னா Sanju Samson வந்து டி டுவெண்ட்டிக்கு கூட வந்து ஒத்து வருவாரான்னு தெரியாது. ஓடிஐக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் விளையாடுற இன்னிங்ஸ் பெர்ஃபெக்டா வந்து இருக்கும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா மத்த மத்த பிளேயர்ஸ் எல்லாம் வந்து அதிரடியா வந்து விளையாடுவாங்க. ஆனா Sanju சாம்சனை பொறுத்த வரைக்கும் நேத்து மேட்ச்ல அவர் விளையாண்ட விதத்தை பார்த்து பார்க்கும்போதே நமக்கு வந்து தெரிஞ்சு பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமா வந்து இன்னிங்ஸை வந்து பில்ட் பண்ணாரு. இந்த மாதிரி ஒரு பிளேயர் தான் நமக்கு வந்து ஓடிஐக்கு வந்து தேவை. ஆனா இப்பேற்பட்ட பிளேயரை வந்து நீங்க O D I world cup ஸ்குவாட்ல வந்து போடாம Sanju சாம்சனுக்கு பதிலா இசான் கிசான் எல்லாம் வந்து நீங்க பேக்கப் விக்கெட் கீப்பரா வந்து போட்டிருக்கீங்க. அந்த மாதிரி இருக்க சமயத்துல நீங்க Sanju Samson மாதிரி பிளேயர் தானே வந்து போட்டிருக்கணும். நீங்க ஏன் வந்து தொடர்ந்து இப்படி அவருக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்கன்னே தெரியலன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரசிகர்கள் வந்து கொந்தளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இந்த O D I சீரீஸ்ல சாய் சுதர்சனும் அவருக்கு கிடைச்ச வாய்ப்பை வந்து கரெக்டா வந்து பயன்படுத்திக்கிட்டாருங்க. மூணு மேட்ச்ல வந்து ரெண்டு மேட்ச்ல ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. மூணாவது மேட்ச்ல கூட அவர் அவுட் ஆனது வந்து தேவையில்லாத சாட்டாடி அவுட் ஆனாரா அந்த மாதிரிலாம் வந்து இல்ல, அந்த பால் வந்து நல்ல பால் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இது மாதிரி சாய் சுதர்சனும் அவருக்கு கிடைக்கிற வாய்ப்பை வந்து சூப்பரா பயன்படுத்திக்கிட்டாரு. அதனால சாய் சுதர்சனையும் Sanju சாம்சனை ஓரம் கட்டின மாதிரி இவரையும் தொடர்ந்து ஓரங்கட்டி வாய்ப்பு கொடுக்காம விட்டுறாதீங்கப்பா. எப்படி மத்த மத்த பிளேயர்ஸ் வந்து பேட் ஃபார்ம்ல இருக்கும்போது கூட அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுத்து அவங்கள மெருகேத்தி மேல கொண்டு வந்தீங்களோ அதே மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து தொடர்ந்து வந்து வாய்ப்பு கொடுங்க அப்படின்றதுதான் நிறைய பேரோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.